வேறதுவும் இல்லை சூரா முல்க் தபாரக்கல்ல முல்க் என்று துவங்கக்கூடிய அந்த அத்தியாயம் தான் முப்பது வசனங்களை கொண்டது கரெக்டாக முப்பது வசனங்கள் அதுல இருக்குது அந்த சூறாவினுடைய மகத்துவத்தை நீங்க உள்வாங்கிட்டீங்கன்னா நிச்சயமா விட மாட்டீங்க ஏன்ட்ட கேட்டா டெய்லி அதை ஓதிடணும் சொல்லப்போனால் இஷாவுக்கு பின்னாடி ஓதுறது சிறப்பு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுறது சிறப்பு ஏன்னு கேட்டா நபிகள் பெருமானார் சல்லல்லா அலையின் சென்ற சொன்னார்கள் ஏழ்மை நீங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வறுமையும் பஞ்சமும் தாண்டவமாடி கொண்டிருக்கிறது வீட்டில் எதை கை வச்சாலும் லாஸ் எதை கை வச்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கிது எதுலேயுமே வந்து ஒரு நிறைவான நிலை அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உறங்கச் செல்வதற்கு முன்னால் சூரா முழுக்கை ஓதிவிட்டு அல்லாவிடத்துல துவா செய்துவிட்டு படுங்கள் அல்லாஹ் உங்களுடைய இந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி தருவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான் ஏழ்மையையும் வறுமையையும் அல்லாஹ் நீக்கி தருவான் இது சூரா முல்க் தரக்கூடிய மகத்தான பலன்களில் ஒன்று அசூரு நாயி சல்லாசின் தொடர்ந்து சொன்னாங்க இந்த சூரா முல்கின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்களில் ஒன்று அல்லாஹ் இந்த சூறாவை டெய்லி நீங்கள் நாம் ஓதக்கூடிய வழக்கம் இருக்குமே ஆனால் வல்ல அல்லாஹ் விடத்தில் இந்த சூறா மன்றாடுமாம் என்ன மன்றாடும் யா அல்லாஹ் இவர் என்னை டெய்லி ஓதி வந்தார் அந்த சூரா மன்றாடும் இவர் டெய்லி என்னை ஓதினார் எனவே இவரை நான் விட்டு தர மாட்டேன் இவரை நீ எங்கேயும் அனுப்பக்கூடாது சொர்க்கத்திற்கு அனுப்பு சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று கடைசி வரை அல்லாவிடத்திலே மன்றாடி கடைசியிலே அவரை சொர்க்கத்திற்கு போய் சேர்த்ததற்கு பிறகுதான் அது தன் நிலைக்கு வரும் என்று பெருமானார் சல்லல்லாசு சொன்னாங்க அப்போ சூறா முல்கின் மூலமாக கிடைக்கக்கூடிய முதல் பலன் வறுமையும் ஏழ்மையும் நீங்கி பொருளாதாரத்தில் செழிப்பு கிடைக்கிறது ரெண்டாவது முக்கியமான பலன் டெய்லி அதை நாம் ஓதிவிட்டால் நமக்காகவே நாளை அல்லாஹ் இடத்துல மன்றாடுகிற சூறாவாக அது இருக்கிறது மூணாவது முக்கியமான பலன் எனது தெரியுமா சூழல்தா சொன்னார்கள் சூறா முல்கை தினசரி ஓதி வந்தால் நமக்கு இந்த துணியாவினுடைய வாழ்க்கைக்கு பிறகு அடுத்து ஒரு வாழ்க்கை இருக்கிறது அதுதான் ஆலமே பர்சஹ் மர்மமான உலகம் அது என்ன உலகம் மண்ணறையின் வாழ்க்கை மன்னறையில் என்ன நடக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா அல்லது யாராவது சொல்லி நாம் கேட்டிருக்கிறோமா நம்பியிருக்கிறோம் மண்ணரை வாழ்க்கை ஒன்று ஒன்று இருக்கிறது அதில் ரெண்டு விதமான நிலைப்பாடு இருக்கும் நல்லவர்களுக்கு அது பூஞ்சோலையாக குளிர் தரக்கூடிய இதமான ஒரு ஏர் கண்டிஷன் ரூமாக அவரை வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு மாளிகையை போன்று விசாலமான இடமாக அது மாற்றியமைத்து கொடுக்கப்படும் ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக உலகத்தில் பாவமும் தவறும் இதோடே கலந்து வாழ்ந்த ஒரு மனிதர் நௌது பில்லா அல்லா பாதுகாக்க வேண்டும் அதுதான் அவரின் வேதனையின் மொத்த இடமாக மாறும் அதுதான் அவருடைய வேதனையின் மொத்த இடமாக மாறும் இப்போ ரசூல்லா சொன்னாங்க டெய்லி யார் சூறா முழுக்கை ஓதுகிறாரோ இந்த சூறா அவரை அந்த மன்னரையின் வேதனையை விட்டு தடுத்து நிப்பாட்டும் ஹியல் மணி அ ரசூல்லா சொன்னார்கள் இது தடுக்கும் கேடயம் ஹியல் மணி அ துன்ஜிஹிமின் அதாபில் கபர் அதாபுல் கபரிலிருந்து வேதனையிலிருந்து கபருடைய அந்த உச்சபட்சமான கொடுமைகளிலிருந்து வேதனைகளிலிருந்து இந்த சூரா அவரை பாதுகாக்கும் என்று பெருமானார் சல்லல்லாஹு அலைய வசல்லம் சொன்ன ஹதீஸ் திருமிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாம் இவனை இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அதீசிலே வந்திருக்கிறது சஹாபாக்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போனாங்க அப்போ போது ஒரு இடத்துல தங்கணும்னு சொல்லி ஒரு சின்ன டென்ட் அடிக்க போனாங்க இப்போ டென்ட் அடிக்கும்பொழுது ஒரு குச்சியை கொண்டு வந்து தரையில் வேகமாக டங் டங்குன்னு பொழுது உள்ளிருந்து ஒரு சத்தம் கேட்குது உள்ளிருந்து யாரோ குரான் ஓதுற மாதிரி சத்தம் கேட்குது என்ன ஊதுறாங்கன்னு சொல்லி காதை நல்லா வச்சு கேட்டால் அந்த அந்த கீழ் மண் மண்ணுக்கு இருந்து ஒரு சத்தம் வருகிறது தபாரி முல் ஓஹுவர் என்ற சூரத்துள் முல்க் ஓதக்கூடிய சத்தம் கேட்குது எல்லோருக்கும் ஆச்சரியம் ஒரு புறம் பிரமிப்பு இன்னொரு புறம் எப்படி இதுண்டு ஒரு விதமான ஒரு எண்ணம் நேராக மறுநாள் கால ரசூல் தாய் சலந்தாலிசனுடைய சபைக்கு வந்து இதை சொன்னாங்க யார் சுழல்லாம் அந்த மாதிரி நாங்கள் நேற்று தாங்கிட்டு வரும்பொழுது கொஞ்சம் நேரம் தங்கலாமே சொல்லிட்டு டென்ட் அடிக்கிறதுக்காண்டி கம்பை கொண்டு ஊனறதுக்கு போனோம் ஆனால் கம்பை கொண்டு பூமியில் அடிக்கும் பொழுது கீழே சத்தம் வந்துச்சு தபார்களீ சூறா ஓதரமாக சத்தம் வந்துச்சு அப்புறம் சுலாயி சல்லா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க அங்கே ஒரு கபர் இருக்கிறது ஒருவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அந்த மனிதர் தினசரி சூறா முழுக்கு ஓதினார் சூறா முழுக்கு ஓதியதினாலே அந்த சூறா அவரை அங்கே பாதுகாத்து கொண்டிருக்கிறது அந்த சூறா அவருடைய கபருக்கு பாதுகாப்பாக அல்ல அமைத்திருக்கிறான் அவருடைய வேதனையை விட்டு பாதுகாக்கும் கேடயமாக அல்ல அதை அமைத்திருக்கிறான் அப்போதான் சூலா சொன்னாங்க ஹியல் மி ஆ சூலா முழுக்கிறது முழுக்க இருக்கிறது கபரினுடைய வேதனையை விட்டு அவரை பாதுகாக்கும் அன்பு சகோதரர்களே வாழுகிற பொழுது டெய்லி ஓதுங்க உங்களால் முடியலையா உங்களில் உங்கள் குடும்பத்தில் யாராவது அல்லாவிடத்தில் சென்று விட்டார்களா அவர்களுக்காகவும் நீ தினமும் ஓதி அவர்கள் பெயரிலே ஹதியா செய்யுங்கள் அவர்களின் பேரிலே நீங்கள் எடுத்து வையுங்கள் வந்து அல்லாவிடத்தில் அவருடைய நன்மைகளை அவருக்கு கொண்டு போய் சேர்த்து விட அல்லா என்று நீங்கள் துவா செய்யுங்கள் அதன் மூலமாகவும் அவருடைய வேதனை குறைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் ரசூடுல்லா இஸ்லாசு சொன்னார்கள் ஏழ்மையை நீக்கக்கூடிய சூறா அதே போன்று நாளை அல்லாஹவிடத்திலே மன்றாடக்கூடிய நமக்காகவே நீ மன்றாடக்கூடிய சூறா கபூருடைய வேதனையை விட்டு நீக்கி தரக்கூடிய சூறா மட்டுமல்ல ரசூலுல்லா தொடர்ந்து சொன்னார்கள் அபுதாவுதிலே வந்திருக்கிறது இன்ன ஃபில் குரானி சலாசூனா குரானிலே ஒரு சூறா இருக்கிறது அதற்கு முப்பது ஆயத்துகள் அல்லாவிடத்திலே அது மன்றாடும் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் வரை அவரை அவருடைய மன்னிப்பை பெறும் வரை அது விடவே விடாது அல்லாவிடத்திலே அது போராடி கொண்டே இருக்கும் என்று பெருமானா சொல்லல்லா சொன்னாங்க ஏன்னா அப்படிப்பட்ட மகத்தான சூறா சூறா முழுக் இருபத்தி ஒம்போதாவது ஜிசுவினுடைய முதல் சூறா பெருமாள் நபர்களுக்கு சூறா முழுக்க சொன்னால் தெரியும் சில பேருக்கு தபார கழிதும் சொன்னால் தெரியும் அந்த சூறாவை அவசியம் நாம் தினசரி ஓதுவோம் குறைந்தபட்சம் டெய்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஓத முயற்சிங்க அப்படி இல்லாட்டியும் கூட உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அந்த சூறா ஓதணும் வீட்டில் ஓதணும் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சூறா ஓதணும் இதெல்லாம் நம்ம பழக்கப்படுத்தணும் ஆனால் ஃபஜர் தொழுது யாசிர் ஓதணும் மஹரி தொழுது வாக்கியா ஓதணும் இஷா தொழுது சூறா முழுக்கு ஓதுன்றதுனால் நம்ம குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் கூடிய உறுப்பினர்களுக்கு ப பழக்கப்படுத்தும் பொழுது அது பறக்கத்திற்கான வழியாக மாறுகிறது அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபிகை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக والسلام السلام عليكم ورحمة الله وبركاته